என்னப்பா?
கொஞ்சம் தண்ணி குடுமா.
எனக்கு ஒரு டவுட்டு, அதை நீங்கள் கிளியர் பண்ண முடியுமா?
ஏம்மா, உன் டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு நான் 10 புக்கை பெரட்டணும். நான் தாகத்தில் இருக்கேன், கொஞ்சம் தண்ணி கொடு. நீ விளக்கம் கேட்குறக்குள்ள ஏன் விளக்க அணைச்சி விட்டுருவ போல. வா கடவுளே.
இந்தா தண்ணியை குடி.
சபா. இப்போ கேளு, உனக்கு என்ன விளக்கம்?
இப்போ கேட்கவா? காதல்னா என்ன, கல்யாணம்னா என்ன? இந்த ரெண்டுக்கு மட்டும் விளக்கம்.
காதல்னா என்ன, கல்யாணம்னா என்ன?
கல்யாணம்னா என்ன?
நல்ல கேள்வி. காலேஜ் போயிருக்கியா?
ஆ.
காலேஜில் ஒரு பயலை பார்த்தேன்னு வச்சுக்கோ, 10 பிள்ளைய நிற்கும்.
ம்.
அந்த 10 பிள்ளைகள்ல ஒரு புள்ளைய மட்டும் அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ஆமாம்.
ஏன் பார்க்குறான்?
அவனுக்கு பிடிச்சி.
அவனுக்கு பிடிச்சி போய் பார்க்குறான். 10 புள்ளைய ஒரு புள்ளைய பார்த்தான்னா அதுக்கு பேரு காதல். கல்யாண வீட்டுக்கு போயிருக்கியா?
ஆ, போயிருக்கேன்.
கல்யாணம் ஆனவங்களை பார்த்துருக்கியா?
ஆ, பார்த்துருக்கேன்.
அந்த கல்யாணம் ஆனவங்கள அந்த புருஷன்காரனை பார்த்தேன்னு வச்சுக்கே, கட்டின பொண்டாட்டி பக்கத்தில் உட்காந்துரும். ஆனால் அதை பார்க்க மாட்டேன். கல்யாண வீட்டுக்கு வர எல்லா பொம்பளையும் பார்ப்பேன்.
அது ஏன்?
அதுதான் கல்யாணம். காதல்ல 10 புள்ளைகள்ல ஒரு புள்ள அழகியா தெரியும். கல்யாணத்துல கட்டின பொண்டாட்டியை தவிர மற்ற பொம்பளையெல்லாம் அழகியா தெரியும். இதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. போய் சோறாக்குற வேலையை பாரு. போ, வந்துட்டா விளக்கம் கேட்க. கேளு.